என் அன்பு உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம ஏற்கனவே ஒரு வீடியோ ஒன்று கொடுத்துருந்தோம். செய்வனை கோளாறு இருந்தால் அந்த கோளாறை உடைக்கும் வெள்ளை எருக்கை இலை ரகசியம் அப்படின்னு. சிலர் கமெண்ட்ல அதை தவறாக புரிஞ்சுக்கிட்டு நான் பணம் சம்பாதிக்கிற மாதிரி ரெண்டு மூணு கமெண்ட் வந்துச்சு. அந்த வீடியோ அவங்க முழுசாக பார்க்கலைன்னு எனக்கு தெரியுது. அதாவது செய்வன கோளாறு இருக்கு அப்படின்னு நம்பி ரொம்ப பேர் ரொம்ப பேருக்கிட்ட போய் ஆயிரக்கணக்கு என்ன லட்சக்கணக்கில் இன்னமும் செலவு பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நான் ஒரு விஷயத்தை சொல்லிக்கிற விரும்புகிறேங்க. செய்வன கோளாறு இருக்கு, நமக்கு கிரகநிலை சரியில்லை, உடம்பு சரியில்லை, நமக்கு இதுதான் காரணம் அப்படின்னு நினைச்சு அதையே நினைக்கிறதுனால மீண்டும் மீண்டும் நீங்க அதுக்குள்ளேயே மூழ்கி போறதுனால உங்களுக்கு வரக்கூடிய மிகப்பெரிய பிரச்சனை நீங்க பலவீனமாறுது. இப்போ ஒரு மருத்துவரை நம்ம டெய்லி நமக்கு தெரிஞ்ச மருத்துவர்கிட்ட போய் நம்ம வந்து ஒரு ட்ரீட்மெண்ட் எடுக்கிறோம். நம்ம போனோடனே சரியாயிரும், நமக்கு ஒரு காய்ச்சலோ தலைவலியோ டக்குன்னு சரியாயிரும். அதே நேரத்தில் நம்ம போகும்போது அந்த டாக்டர் இல்லை அப்படின்னா நமக்கு மனசு ஒரு ஏக்கம் வரும், ஐயோ அவர் இல்லையே, சரி டியூட்டி டாக்டருக்கு அவங்கள்ட்ட போவோம். ஆனால் நமக்கு வந்து அந்த மனசு ஏற்றுக்கிறாது. ஆனால் நமக்கு அந்த காய்ச்சலோ தலைவலியோ போகாது. அது பெரிய ஆச்சரியங்க. நம்ம மனசு அதை ஏற்றுக்கிறணும். நமக்கு இல்லை அப்படின்னும் அந்த மனசு நமக்கு சொல்லணும், நம்ம தைரியம் கொடுக்கணும். அப்படி உங்க உங்களுடைய எண்ணத்துல உங்களுக்கு செய்வன கோளாறு கட்டு இருக்கு, இதனாலதான் எனக்கு பிரச்சனை நடக்குது அப்படின்னா ஒரு எளிமையான வீடியோ நம்ம வந்து ஏற்கனவே ஒரு வீடியோ கொடுத்துருந்தோம். அந்த வீடியோ இந்த வீடியோக்கு கீழே ஒரு லிங்க் கொடுக்குறேன். ஒரு சின்ன பிளே பட்டன் தெரியும், டச் பண்ணி பாருங்க. ஒன்றும் கிடையாதுங்க, நீங்க எந்த காசும் செலவு பண்ண வேணாம். உங்க மனசுல அது தோணிருச்சு, அப்ப அதை விலகுனா தான் நீங்க ஜெயிக்க முடியும். வெள்ளை எருக்கை இலை எல்லா இடங்கள்லையும் கிடைக்கும், கொஞ்சம் தேடி பார்க்கணும். சாதாரண எருக்கை இலை கிடைச்சிடும், அந்த வெள்ளை எருக்கை இலை கிடைக்கும். அந்த வெள்ளை எருக்கை இலை எடுத்துக்கிறீங்க. எந்த கிழமையா இருந்தாலும் பரவாயில்லைங்க, சரியா? காலையில ஒரு பத்து மணிக்குள்ள, காலையில ஒரு அஞ்சு மணிலேருந்து பத்து மணிக்குள்ள அந்த வெள்ளை இருக்க இலை கொஞ்சோண்டு அது மேலே ஒரு பசுஞ்சாணம், ரெண்டு அருகம்புல், கொஞ்சோண்டு கருப்பு எள்ளு வச்சு கையில வச்சுக்கிட்டு என் உடல்ல ஏதாவது கோளாறுகள் கட்டு இது போல செய்வன கோளாறுகள் மருந்து எதா இருந்தாலும் அது போறேன்னு சொல்லி ஒரு மூணு முறை உங்க வாயால் அதை ஊதுங்க. ஊதிட்டு அப்படியே தூக்கி ஒரு கவரில் கட்டி ஏதாவது கால் மிதிபடாத இடத்துல போட்டுருங்க. இல்லை தெரிஞ்சு அப்படின்னா கவராக இருந்தால் கவரை எடுத்துட்டு அந்த இலையை மட்டும் போடுங்க. ஏன்னா பிளாஸ்டிக் கவரை தண்ணியில சேர்க்கப்படாது இல்லையா? ஒரு பேப்பரில் மடிச்சு கூட நீங்க தண்ணியில போட்டி அப்படின்னா அந்த பேப்பரோடு அது கரைஞ்சு போயிடும். அதுக்கப்புறம் உங்க மனசுல இருக்கக்கூடிய அந்த பாரம் நீங்க இறக்கி வச்சுட்டு வந்துருங்க. அடுத்து உங்க வேலையை நீங்க பார்க்க ஆரம்பிங்க. தேவையில்லாம போய் எனக்கு அந்த பிரச்சனை இருக்கு இந்த பிரச்சனை இருக்கு நீங்க போய் சொல்ல, அவங்க உங்களுக்கு இத்தனை லட்ச ரூபா கொடுங்க இத்தனை ஆயிரம் கொடுங்கன்னு சொல்லி பூஜையை பண்ணி அதுலேயும் ரொம்ப பேருக்கு பலன் இல்லாம இன்னும் என்கிட்ட ஃபோன் பண்றாங்க. அதெல்லாம் ஓரம் கட்டிட்டு தெய்வத்தை நம்புங்க, கடவுள் காலை பிடிங்க, உங்க குலதெய்வ.